அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு நாகர்கோவில் ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு பருப்பு கறி தாங்க பண்ண போகிறேன். நாகர்கோவிலில் வந்து இந்த டிஷ் வந்து ரொம்ப ஃபேமஸாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், துவரம் பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து எடுத்துருக்கேங்க. நல்லா அலசிட்டு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பாத்திரத்தோட அந்த பருப்பு வந்து வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த பருப்பு கறிக்கு வந்து தேங்காய் வந்து அதிகமாக சேர்ப்பாங்கங்க. நான் பாருங்கள், அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், தேங்காய் வந்து இப்படி சில்லு மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. சில்லு எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாதுங்க, கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணுங்க. இப்போ தேங்காவும் ஜீரகமும் பாருங்கள் இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கணுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த பருப்பு கறியை வந்து சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் லைட்டாக கொதித்து வரட்டும். அந்த பருப்பு கறிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அங்கே வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து இந்த பருப்பு கறி வந்து தாளிப்பாங்கங்க. தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நெய் இல்லைங்க. நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெயும் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. பருப்பு வேக வைக்கும்போது நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்தோம். இப்போ அந்த தாளிப்பில் வந்து இந்த பருப்பை சேர்த்துக்கலாங்க. ரொம்பவும் டேஸ்டியான சூப்பரான சிம்பிளான பருப்பு கறி, அதுவும் நாகர்கோவில் ஸ்பெஷல் பருப்பு கறி ரெடியாச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பரான பருப்பு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடான சாதத்தில் கொஞ்சமாக அந்த பருப்பு கறியை ஊற்றி நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.